வணக்கம். ஓ.பன்னீர்செல்வம் விரும்பி கேட்டுக்கொண்டால் பிரதமர் மோடியை சந்திக்க ஏற்பாடு செய்வேன் என நயினார் நாகேந்திரன் அவர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம் என்று கூறினேன். பலமுறை பேசிய நிலையில் கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் வெளியேறி இருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலினை ஓபிஎஸ் சந்தித்தது தொகுதி பிரச்சனைக்காக இருக்கலாம் என நயினார் நாகேந்திரன் அவர்கள் தற்பொழுது பேட்டியளித்திருக்கிறார். ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை பலமுறை சந்திக்க வாய்ப்பு கேட்டும் தொடர்ந்து அவமதிப்பு மற்றும் புறக்கணிப்பை சந்தித்த நிலையில் கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்திருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்திருக்கிறார். ஓபிஎஸ் மற்றும் ஸ்டாலின் அவர்கள் சந்தித்தது தொகுதி பிரச்சனைக்காக ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்திருக்கலாம் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். அவர் பலமுறை பார்த்தோமேனால் எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம் என தொடர்ந்து வலியுறுத்திய நிலையில் கூட்டணியிலிருந்து தற்பொழுது வெளியேறியது வருத்தத்திற்குரியது. என்னிடம் கேட்டிருந்தால் நான் சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருப்பேன் என்றும் தற்பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். வரக்கூடிய காலங்களில் ஓபிஎஸ் மற்றும் மோடி அவர்கள் சந்திப்பதற்கான அந்த ஏற்பாடை செய்து கொடுப்பேன் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ஓபிஎஸ் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிப்பாரா அல்லது ஏற்கனவே அறிவித்தபடி பாஜக கூட்டணியில் வெளியேறியது வெளியேறியதுதானா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வரும் 26ஆம் தேதி பிரதமர் மோடி தமிழகம் வர இருக்கக்கூடிய சூழலில் பிரதமர் அலுவலகமும் பார்த்தோமேனால் பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்கான அந்த ஏற்பாடை செய்வதாக சொல்லியிருக்கிறது. ஆனால் ஓபிஎஸ் இந்த கருத்தை ஏற்று அமைதியாக செல்வாரா அல்லது வேறொரு கூட்டணியை நாடுவாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.